விருச்சிகம் ஒரு மிகப்பெரிய விடுதலையை விருச்சிகம் இன்னும் நான்கு நாட்களில் பெறுவதற்கு இருக்கிறது. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ஜென்மத்திலிருந்து ஜென்ம சனியாக ஏழரை சனியாக இருக்கின்ற சனி பகவான் அதிசார நிலைமையில உங்களுடைய ராசியை விட்டு விலகி உங்களுக்கு அடுத்த ராசிக்கு செல்ல இருக்கிறார். இது வந்து ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்திலும் இதுவரை எந்த விதமான நல்ல அமைப்புகள் நடக்காதவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும். உண்மையில் ஒரு நல்ல சந்தோஷத்தையும் புத்துணர்ச்சியும் இன்னும் நான்கு நாட்களில் நீங்கள் அனுபவிக்க இருக்கிறீர்கள். சனி பகவான் உங்களுடைய ஜன்ம ராசியிலேயே ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமா இருந்ததுனால கடந்த மூன்று வருடங்களாக விருச்சிக ராசிக்கு எந்த விதமான நன்மைகளும் நடக்கவில்லை. இந்த குறிப்பா இளைஞர்களுக்கு, ஒரு நாற்பது வயதுகளில் இருக்கிற இளைஞர்களுக்கு வாழ்க்கையை பாதிக்கும் எல்லா அமைப்புகளும் நடந்தன. தனிப்பட்ட வாழ்க்கையில தோல்வி, வேலை தொழில் விஷயங்கள்ல எல்லா விதமான இழப்புகள், அதை விட மேலாக பணம் இல்லாத ஒரு நிலைமை, அடுத்தவரிடம் மானம் மரியாதை போய் ஒரு அந்தஸ்து கௌரவம் பாதிக்கின்ற ஒரு நிலைமை, கிட்டத்தட்ட இன்னும் சில பேர் பழக்க வழக்கங்களுக்கு, போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி மற்றவரிடம் கௌரவத்தை குறைத்துக் கொள்ளுதல், இது போன்ற அமைப்புகள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் நான்கு நாட்களில் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதிசார நிலைமைன்னு நாங்க சொல்லுவோம். முற்றிலுமாக சனி விலகிவிடவில்லை என்றாலும், அதாவது சனிப்பெயர்ச்சி என்பது இந்த வருடம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் நடக்க இருக்கிறது. ஆனாலும் அதற்கு முன்னதாக அதிசார நிலைமையில் உங்கள் ராசியை விட்டு சனி பகவான் விலகி அடுத்த ராசிக்கு ஒரு சென்று ஒரு ஏறத்தாழ ஒரு நான்கு மாதங்கள் போல இருந்துவிட்டு பின்னர் திரும்பி வருவார். எப்பவுமே வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு ரவுடி பையன் வந்து உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவன் வாசல் வரைக்கும் போயிட்டான்னு வைங்க, இனிமே போயிடுவான், திரும்பி வரமாட்டான்றது ஒரு நிம்மதி. அந்த ஒரு நிலைமையில இதுவரைக்கும் உங்களை உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்களையும் கெடுதல்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்ற சனி பகவான் இன்னும் நான்கு நாட்களில் உங்களை விட்டு விலகி வாசலுக்கே போக இருக்கிறார் என்பதே உங்களுக்கு நிம்மதியை தருகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்கு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் குகைக்குள் இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தூரத்தே வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்கும். எந்த வகையில், எந்த திசையில், எப்படி, எப்போது போவது என்கின்ற ஒரு உறுதியும் ஒரு ஆர்வமும் ஒரு ஊக்கமும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் விருச்சிக ராசிக்கு தெரிய வந்துவிடும் என்பதாலேயே இனிமேல் விருச்சிக ராசிக்கு கஷ்டங்களோ கவலைகளோ வேதனைகளோ உறுதியாக இருக்கவே இருக்காது. ஆகவே விருச்சிக ராசிக்கு தன்னம்பிக்கையை ஊட்டும் வாரமாக இந்த வாரம் இருக்கும்.